உங்களை வந்து கட்சியிலிருந்து நீக்குனதுல ஒரு எதிர்வினை இல்லை, அது உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தினா மகிழ்ச்சியான செய்தி எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதான்னு பார்க்கணும்.
வேலுமணியோ தங்கமணியோ நத்தம் விஸ்வநாதனோ சி வி சண்முகமோ யாராவது ஒரு ஆள் இல்லைங்க edappadi palanisamy சொல்றது பொய்யுங்க, sengottaiyan சொல்றது உண்மைதாங்கன்னு வெளியில வந்து ஆதரவு தெரிவிச்சாங்களா? இந்த பாஜக காரனுங்க நம்ம கட்சியை வீணாக்கிக்கிட்டு இருக்கிறானுங்கன்ற கோபம் அதிமுகவில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்களுக்கு தொண்டர்களுக்கு இருக்கு. இதை பேசவே மாட்டேங்கிறாங்கன்றதுனாலதான் தொண்டர்கள் மத்தியில எழுச்சியே வரமாட்டேங்குது. ஒண்ணுமன்னா இருந்த இந்த கட்சியை அம்மா ஜெயலலிதா செத்ததுக்கு பிறகு இப்படி கேவலப்படுத்தி இப்படி சின்ன பின்னப்படுத்தி உடைச்சு எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாஜக காரனால தான்டா நம்ம கட்சி இப்படி ஆச்சு, இந்த எடப்பாடியை கையில வச்சுக்கிட்டு நம்ம எல்லாரையும் பிரிஞ்சு போறதுக்கு எல்லா வேலையும் பார்க்கறானுங்கடா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தலைமை வரல என்ற கோபம் அதிமுகவின் உண்மையான தொண்டர்களுக்கு இருக்கு. அதனாலதான் இவங்க எத்தனை பேர் தனித்தனியா ரிபல் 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 ரிபல்னு கிளம்பி வெளியில வந்தாலும் மக்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். ஸ்லீப்பர் செல் இருக்குன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ttv dhinakaran உருட்டிக்கிட்டே இருந்தாரு, இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாருங்க. இவ்வளவு நாளா இருக்கிறதுக்கு பேர் ஸ்லீப்பர் செல் கிடையாதுங்க, கோமா. பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் எட்டு காலை ஒன்பது மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மூத்த ஊடகவியலாளர்கள் இந்து என்றாம், நக்கீரன் கோபால், சுரேஷ் வேதநாயகம் ஆகியோருடன் இணைந்து அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு Milton அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
நேர்காணல்லாம் இல்லை, உரையாடலாவே இருக்கட்டும்.
ரைட். நேற்று பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவர் அதிமுக பிரிஞ்சு போனாங்களா ஒன்று சேர்த்தணும், பத்து நாள் டைம் இருக்குது, அதுக்குள்ளே இனிஷியேட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
டைம் இருக்கா?
பத்து நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே இனிஷியேட் பண்ணுங்க.
கெடு சொல்லுங்க. கெடுன்ற வார்த்தையை சொல்றதுக்கு அதிமுக காரங்க தயங்கலாம், நாம ஏன் தயங்கணும்? அவரே தான் சொல்றாரு கெடு விதிக்கிறத பத்தி. ஆ கெடு
ரைட். அந்த பத்து நாள் கெடுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வேலைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கே sengottaiyan அவர்கள் எல்லா பதவியிலேருந்தும் விடுவிக்கப்பட்டிருக்காரு. கூடவே அவர் கூட யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்களோ, ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களோ எல்லாருடைய பதவியும் பறிக்கப்பட்டிருக்குது. புதுசாகவும் நியமிச்சிட்டாங்க. இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? Edappadi அவர்கள் தன்னுடைய புஜகர பலாக்கிரமத்தை திரும்பவும் காட்டிகிட்டு இருக்கிறாரு, எப்படி பார்க்குறது?
எதிர்பார்த்த ஒன்று தான். ஆனால் பலரும் என்ன நினைச்சாங்கன்னா sengottaiyan அவ்வளவு எளிதில் தூக்க முடியாது, நீக்க முடியாது, அவர் வந்து யார் தெரியுமா, அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, ஐநூறு புல்லட்டு ஐநூறு குதிரை, எம்ஜிஆரையே வந்து மிரட் மிரள வச்சவர், அப்பேற்பட்ட பின் எல்லாம் ஓகே, அதெல்லாம் யாரும் மறுக்கலை. இன்னைக்கு sengottaiyan யாரு அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த அரசியல் களத்தில் விவாதங்கள் நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. Edappadi மீதான வெறுப்பு, கோபம், அவர் இப்படி நடந்துக்கிறது தவறு அப்படிங்கிற கருத்து இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கு, மறுக்கலை. அது எப்படிங்க பதிமூணு பேரை சுட்டவர் அவரை போய் நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசுகிறோம். சிரித்து சிரிச்சுக்கிட்டே அவர் பண்ண பல விஷயங்களை பூரா மழுங்கடிக்க வச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு மனிதரில் புனிதர் வேஷம் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் மேலே பல கொலைகேஸில் இருந்து சிலுவம்பாளையத்தில் பல ட்ராக் ரெக்கார்டு பூரா ரொம்ப மோசமாக இருக்குங்க அப்படிங்கிற விமர்சனம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வேற. இந்த அதிமுகங்கிற கட்சியை பாஜக கிட்ட அடமானம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆமாம், விமர்சனம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான விவகாரங்களில் கட்சியை டேக் ஓவர் பண்ணுற விஷயங்களில் எடப்பாடியினுடைய கரங்கள் வலுவாக இருக்கான்னு கேட்டால் ஆமாம், வலுவாக இருக்குது.
இல்லை, எதிர்முகாமில் இருக்கிறவங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களெல்லாம் நீக்கிறது மட்டுமே அது ஒரு பலமாக பார்க்கப்படுமா?
ஆமாங்க, நீங்கள் கட்சியை கையில் வச்சிருக்கிறாரு இவர். ஸோ அதான் வெளிப்படையாக தெரியுது இல்லை. இவர் நீக்கிறாரு, நீக்குனதுக்கு ஒரு ரிபல் கொடுங்கன்ற. என்ன ரிபல்? இப்போ ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டாரு. ஓபிஎஸ்ஸை நீக்கினதுக்கு பிறகு தேனி மாவட்டத்துக்குள்ளே போகவே முடியலை, சவுத்தில் எடப்பாடியால் நுழையவே முடியலைன்னு ஒரு எதிர்ப்பு உங்களால் காட்ட முடிஞ்சுச்சா? இல்லை இல்லை. ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டாரு, பலாப்பழம் சின்னத்தில் ஓபிஎஸ் நின்னாரு, ஜெயிச்சிட்டாரா? இல்லை. நீங்கள் ரிசல்ட் என்ன காட்டியிருக்கிறீங்க? பார்த்தோன்னா ஒரு பயப்படுற அளவுக்கு என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கிறீங்க? அவர் சேஃப் பெட்டு. ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அதிமுக படு தோல்வி அடைந்த போது ஆன தோல்வியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஜென்யூனான தோல்வி தான், அது பேர் வெற்றிகரமான தோல்வியை தான் சந்திச்சிருந்தா இருக்கிறாரு. எடப்பாடியுடைய சக்சஸ் ரேட் அவ்வளோதானே, அதை வச்சு தானே காட்டுவார். அவர் கொங்கு பெட்டில் ஜெயிச்சாரு, ஆமாம் கொங்கு பெட்டில் ஜெயிச்சாரு. அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் தான் ஆமாம் ஜெயிச்சாரு, கையில் வச்சிருக்கிறாருல்ல. அங்கிருந்து வெளியில போன ttv dhinakaran அவருடைய பலம்னு என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கு? ஓபிஎஸ் பலம் என்று என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கு? sasikala பலம் என்று என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கு? ஜெயதீபா பலம் என்று என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கு? தீபக் பலம் என்று என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கிறது? திவாகர் பலம் என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கிறது? தீபாவின் கணவர் பலம் என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கு? தீபாவின் தீபாவின் டிரைவர் பலம் என்ன நிரூபி யாருக்குமே பலம் நிரூபிக்கலைன்னா அப்புறம் இந்த செங்கோட்டையனுக்கும் அது பொருந்த தானே செய்யும். அப்ப sengottaiyan தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு பண்ணி ஒட்டுமொத்த அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்களையும் ஆர்கனைஸ் பண்ணி அதை ஒரு பிரஸ் மீட்டாக வைக்கும்போது வெளியில் எல்இடி ஸ்கிரீன் போட்டு பெரிய கூட்டமே அதை பார்க்குதுன்னு காட்ட விரும்புகிறாரு. தப்பு இல்லை, அவர் அவருடைய இடத்துல இருந்து அந்த முயற்சியை தான் செய்ய முடியும். செஞ்சாரு, அவரை இப்போ நீக்கிட்டாரு. தமிழ்நாடு தழுவிய அளவில் ஏதாவது எதிர்வினை இருக்கா? இல்லை குறைந்தபட்சம் அவர் இருக்கக்கூடிய பகுதியிலேயாச்சும் எதிர்வினை இருக்கா? அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, அவர் அவரை எம்ஜிஆராக உணர்ந்து ஒரு டைலாக் சொல்கிறாரு. நான் வந்து மகிழ்ச்சி, எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. மகிழ்ச்சி. ரெட்டலை என்பது இவர் ஊட்டி வளர்த்த ஒரு கட்சி. இவர் வந்து திமுகவில் எம்ஜிஆர் இருந்த காலத்திலிருந்து எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர். இவரே சொந்தமாக எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வச்சிருந்தவர். இவர் வந்து ரெட்டலையினுடைய உருவாக்கத்திலிருந்து அதனுடைய எல்லா பரிணாம வளர்ச்சிகளுக்கும் பின்னணியில் கூடுதலாக இருந்து இருந்து பல வேலைகள் செய்த முக்கியமான பொலிட்டிக்கல் லீடர். அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து பறிக்கப்பட்டிருக்கு உங்களுக்குன்னு ஃபோன் கால் இன்டர்வியூ புதிய தலைமுறையில் கேட்குறாங்க. மகிழ்ச்சியாக உணர்கிறேன். இதை வந்து எதை கம்பேர் பண்ணுறாருன்னா, திமுகவிலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து ப நீக்கப்பட்ட போது நான் பாயாசம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் என்று எழுதி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொன்னதா சத்யா ஸ்டுடியோஸ் போன்ல இருந்து சொன்னதா ஒரு தகவல் உண்டு. அது தராசு சாம் சாரும் பதிவு பண்றாரு. அப்படி அவர் சொன்னது போல இவர் வந்து மகிழ்ச்சியாக உணர்றேன். நான் என்ன கேட்குறேன், மகிழ்ச்சியாக உணர்றேன்ல, நீங்க பார்த்து வளர்ச்ச ரெட்டலை கட்சி, ரெட்டலை சின்னம், அந்த கட்சியிலிருந்து உங்களை நீக்கியிருக்கிறாங்க. வருத்தமே இல்லைன்னா எதுக்கு சார் சண்டை போடுறீங்க? உங்களை வந்து கட்சியிலிருந்து நீக்குனதுல ஒரு எதிர்வினை இல்லை, அது உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தினா மகிழ்ச்சியான செய்தி எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதான்னு பார்க்கணும்.
எது பொறுமை?
நான் இந்த பணியை இன்னும் தொடருன்றாரு, அமைச்சர்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னாரு.
யாராவது ஒரு ஆளை வெளியில வந்து பேச சொல்லுங்க. நேற்று ஆறு பேர் பேர் சொன்னாரு. ஆறு பேர்ல யாராவது ஒரு ஆள் வெளியில வந்து பேசுனாங்களா? வேலுமணியோ தங்கமணியோ நத்தம் விஸ்வநாதனோ சி வி சண்முகமோ யாராவது ஒரு ஆள் இல்லைங்க edappadi palanisamy சொல்றது பொய்யுங்க, sengottaiyan சொல்றது உண்மைதாங்கன்னு வெளியில வந்து ஆதரவு தெரிவிச்சாங்களா? இல்ல, வாய்ஸே இங்க கிடையாது. sengottaiyan மாதிரி இன்னும் நூறு பேருக்கு இங்க விமர்சனம் இருக்குங்க. அதெல்லாம் யாருமே குறைச்சு மதிப்பிடல, பொய்ன்னு யாருமே சொல்லல. ஜெயக்குமாருடைய மௌனமும் இதே ஒரு ஈக்குவலான ஒரு கோபம் தான். இன்னும் சொல்ல போனால் இதை விட கடுமையான கோபம். தலைவன் வந்து பிரஸ் மீட் அட்டன் பண்ணாப்லன்னா sengottaiyan பேசுனதை விட நூறு மடங்கு பேசிடுவார், உணர்ச்சி வசப்பட்டு உண்மைகளை பூரா கொட்டிடுவார். இதை விட பெரிய தலைக்கட்டு எங்க அண்ணன் செல்லூர் ராஜு வெளியில வந்து பேசினாருன்னா உருத்தா பேசுவார். அவ்வளவு தூரம் அவர்கிட்ட வந்து கொட்ட வேண்டியதுக்கு பாயிண்ட் இருக்கு. ஆனாலும் பேச மாட்டேங்கிறாங்களே. யா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தவரா தனித்தனியா வெளியில வர்றாங்களே தவிர எல்லாருமா சேர்ந்து நாங்க எல்லாரும் ஒன்னா நிக்கிறோம், edappadi palanisamy காலி பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறோம்னு வந்து நின்றுக்கிறாங்களா? இவர் sengottaiyan பேர் சொல்ல மறுக்கிறாருங்க. sasikala வை சந்திச்சிங்களா? சஸ்பென்ஸ். யார் யாரையெல்லாம் நீங்க இணைக்க போறீங்க அதை சொல்ல மாட்டேன். இதுக்கு இது இது அரசியல் கட்சி தலைவருடைய வேலையே கிடையாது. இது ஒரு ஒரு ரெபல் பண்ண வேண்டிய விஷயமே கிடையாது. இல்லை அதை வந்து சீக்கிரட்டாக வச்சிருக்கிறாரு, ஒரு மிஷனாக இதை பண்ண விரும்புறாரு. போர் அடிக்குது. கட்சியில் மாசம் மாதம் ஒருத்தர் வெளியில் வந்துட்டு திருப்பி போய் சைலண்ட் மோடில் உட்கார்றதுங்கிறது வந்து பாஜகவுடைய அப்பட்டமான அசைன்மெண்ட்டு. தெளிவாக எல்லாருமா சேர்ந்து edappadi யை காலி பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்து ஒரு ரூட் எடுத்து கையில் வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் அதை பற்றி பேசுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. எதுவுமே பண்ணாமல் ஆள் ஆளுக்கு வெளியில் வந்து இந்த பாக்கெட் காயின் ஒன்று போட்டுட்டு அதை வந்து ஆப்பனன்ட் டீமுக்கு போட்டு விடுவாங்க தெரியுமா? கஷ்டப்பட்டு நம்ம குறி வச்சு கேரம் போர்டில் விளையாடுவோம். ஆனால் நம்ம அடிக்க வேண்டிய ஒயிட்டுக்கு பதிலாக பிளாக் விழுந்துருச்சுன்னு அவன் எடுத்துகிட்டு போயிடுவான்ல. அதே நிலைமை தான் இவங்க பூரா பேர் ஆ ஊன்னு கஷ்டப்பட்டு ஸ்ட்ரைக்கரை திரும்பி ஆப்போசிட்டுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு ஓரமாக போய் உட்காந்துக்கிறாங்க. அந்த காயின் விழுந்ததால் அடித்தவனுக்கு ஏதாவது லாபமா? ஒன்றும் கிடையாது. சும்மா போய் ஒரு ஓரமாக ஆப்போனன்ட் டீம்ல போய் இப்படி உட்காந்துக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி திமுக வெற்றி பெறுவதற்கு உண்டான எல்லா வேலை வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. பாஜக தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக வந்து அமர்வதற்கு உண்டான அசைன்மெண்ட்டுக்கு பக்கபலமா நிற்கிறாங்க. இந்த வெளியே வந்திருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஒரு ஆள் edappadi palanisamy எதிர்ப்பதற்கான காரணம்னு என்ன என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க அவங்க? அவங்களுடைய விளக்கம் என்ன இருக்கு?
அவர் எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுறாரு, தான் தான் தலைமைன்னு சொல்லி இது பண்றாருன்னு.
ஆ அவர் வந்து தனியா இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆட்சிக்கு நாங்க வரணும்னா நம்ம அதிகாரத்துக்கு வரணும். அதிமுக புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி வந்து தொடர வேண்டும் என்றால், அம்மா அவர்களுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்றால் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேலை. அதனால நம்ம அதை வந்து சொன்னோம்னா Edappadi ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் பாஜகவோடு கூட்டணியில் இருந்தாலே ஜெயிக்க முடியும்னு சொல்றீங்கல்ல. இந்த வெளியில வந்த யாராவது ஒரு ஆளு பாஜகவோடு கூட்டணியில் இல்லாமல் அதிமுக ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்களா? எல்லாரும் பாஜக வேணும்னு சொல்லக்கூடிய ஆட்கள், பாஜகவுடைய அனுகூலத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். உங்க எல்லாரையும் கூட்டியாந்து வைக்கணும்ன்ற தேவைக்காக இங்க உட்கார்ந்து நியாயம் பேச வேண்டிய அவசியம் யாருக்குமே இல்லை. Edappadi க்கு அது இருக்கா இல்லையாங்கிறது தனி சாப்டர். பொது சமூகத்தில் ஊடகங்கள்ல பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசியல் விமர்சகர்களுக்கு நீங்க பாஜகவை கூட்டு வந்து மறுபடியும் Edappadi யோட சேர்ந்து நீங்க எல்லாரும் நிக்கிறதுக்கு ஆ சூப்பர் அப்படி சேர்ந்து நிற்கணும், வலுவா இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை யாருக்குமே கிடையாது. ஏன்னா நீங்க கூட்டு வர்றது பாஜகவை. யாராவது ஒரு ஆள் வெளிப்படையா பாஜக என்கிற கட்சியோடு கூட்டணியில் இருப்பதால் தான் அதிமுக சிதலமடைந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மையை அதிமுகவின் வாய்ஸா பேசுனாங்கன்னா இந்த தமிழ் சமூகம், இந்த ரத்தத்தின் ரத்தங்கள், ஒன்னரை கோடி தொண்டர்கள் உருத்தா அவங்க பின்னாடி நிற்பாங்க. இதுதான் உண்மை. இல்லைன்னா பாக்கெட் பாக்கெட்டா ஆட்கள் நிற்பாங்களே தவிர அவங்க யாருமே ஒன்று சேர மாட்டாங்க. ஏன் இதையும் சொல்றோம்னா, Edappadi பழனிசாமியால் அதிமுக வீணாகுதுன்றதை தாண்டி இந்த பாஜக காரனுங்க நம்ம கட்சியை வீணாக்கிக்கிட்டு இருக்கிறானுங்கன்ற கோபம் அதிமுகவில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்களுக்கு, தொண்டர்களுக்கு இருக்கு, அதிமுக அனுதாபிகளுக்கு இருக்கு. இந்த சண்டை போடக்கூடிய நபர்கள் யாருமே இதை பேசவே மாட்டேங்கிறாங்கன்றதுனாலதான் தொண்டர்கள் மத்தியில எழுச்சியே வரமாட்டேங்குது. அங்கனைக்கு அங்கன இருக்கக்கூடிய நபர்கள் பேசும்போதே டக்குன்னு அந்த ரத்தத்தின் ரத்தம் என்ன முடிவு பண்ணிடுறாருன்னா, sengottaiyan வெளியில வந்துட்டாரு, ஓகே sengottaiyan நம்ம அண்ணன் தான் வந்துட்டாரு, ஆனா இவர் வந்து தாட்டியமா அதை செய்ய மாட்டாரே, தாட்டியமா கட்சியை கைப்பற்றுறதுக்கு உண்டான வேலையை பார்க்க மாட்டார். இவர் மறுபடி மறுபடியும் நிர்மலாவை போய் பார்க்கறது, குருமூர்த்தி சொல்றதை கேட்கறது, அமித்ஷாவை போய் பார்க்கறது, இப்படின்னு மேலே போய் யாராவது ஒருத்தர் சொல்றதை கேட்கலாமான்ற நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி கொதிப்பில் இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் கூட sengottaiyan ஐ ஆதரிக்கிறதுல சைலண்ட் ஆயிடுறாங்க. அப்படியே நீங்க ops எடுத்துட்டு வாங்க, ஓபிஎஸ்க்கு இதே தான். என்ன எல்லாம் பேசுறாரு, பலாப்பழ சின்னத்தில் நிற்கிற எல்லாம் பண்றாரு. கடைசியாக அவர் வந்து amit shah வரணும், நல்லாட்சி தரணுங்கிறாரு. பாரத பிரதமர் மோடி கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்பாரு. பையனுக்காக கிளம்பி போய் நின்று தேவுடு காப்பாரு. அவர் அங்கேருந்து வர்றாருன்னு தெரிஞ்சாலே பக்கத்து ரூம் போட்டுட்டு ரூம் கதவு வாசல்லே உட்காந்துக்கிட்டு என்னை கூப்பிடுங்க என்னை கூப்பிடுங்கன்னு உட்காருவாருன்னு பாஜகவினுடைய மொத்த சேவகராக ஓபிஎஸ் இருக்கிறாருன்னு அதிமுகவின் உணர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய ஓபிஎஸ் ஆதரவாளர்களை வெளிப்படையாக ஓபிஎஸ் ஆதரிக்க தயாரா இல்லை. இது டிடிவி தினகரனுக்கும் பொருந்தும். ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு கட்சியை கைப்பற்றிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டிய sasikala ttv dhinakaran குரூப்பை கேஸை போட்டு உள்ளதள்ளி ஆளுநரை வச்சு அலக்களிக்க விட்டு அதிகாரத்தை பறிச்சுட்டு கட்சியை பறிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு டிடிவி தினகரனை வந்து இன்னைக்கு கூட்டணியிலையும் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்ன உடனே உண்மையான அதிமுக விசுவாசிகளும் உண்மையான ttv dhinakaran ஆதரவாளர்களும் இவங்க மேல பிரியம் இருந்தாலும் இவங்க இவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருந்தாலும் இவங்களுக்காக வந்து நிக்கணுங்கிற இடத்த நோக்கி நகலவே மாட்டாங்க. ஏன் நகல மாட்டாங்கன்னா, நீ நாளைக்கே வந்து amit shah சொன்னா சரின்னு கேட்டு போயிடுவ, நீ என்டிஏ கூட்டணிக்கு எப்படி போகலாம், ttv dhinakaran எப்படி போகலாம் அப்படிங்கிற கேள்வி கேட்டவங்க தான் அமமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள். அதனால தான் அமமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வர்றேன்னு சொன்ன உடனே தேனி திண்டுக்கல் பக்கம்லாம் வெடி வெடிக்கிறான். நேற்று வெடி வெடிச்சிட்டு இருக்கான். அப்ப அவங்க பூரா பேருக்கு சொல்ல முடியாத கோபம் யார் மேல இருக்குன்னா Edappadi மேல இல்ல, பாஜக மேல இருக்கு. ஒண்ணுமன்னா இருந்த இந்த கட்சியை அம்மா ஜெயலலிதா செத்ததுக்கு பிறகு இப்படி கேவலப்படுத்தி இப்படி சின்ன பின்னப்படுத்தி உடச்சு எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் பிரிஞ்சு வர்றேன்ற ஆட்கள் பூரா பேரும் நெஞ்ச நிமித்தி இந்த பாஜக காரனால தான்டா நம்ம கட்சி இப்படி ஆச்சு, இந்த எடப்பாடியை கையில வச்சுக்கிட்டு நம்ம எல்லாரையும் பிரிஞ்சு போறதுக்கு எல்லா வேலையும் பார்க்கறானுங்களா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தலைமை வரல என்ற கோபம் அதிமுகவின் உண்மையான தொண்டர்களுக்கு இருக்கு. அதனாலதான் இவங்க எத்தனை பேர் தனித்தனியா ரிபல் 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 ரிபல்னு கிளம்பி வெளியில வந்தாலும் மக்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறான், அதிமுக தொண்டர்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். இது டம்மி பாவா, இது டம்மி கத்தி, வேற யாருக்கோ குலைக்கிறாங்க, வேற யாருக்கோ வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க, இது உண்மையான நம்மளுடைய வாய்ஸ் இல்லைன்னு அவங்களே புறக்கணிக்கிறாங்க. எடப்பாடிக்கு இது ரொம்ப சேஃப். அங்கதான் நம்ம யோசிக்க வேண்டியது, எடப்பாடிக்கு எப்படி இப்ப பவரா மாறுறாரு அப்படின்னா, Edappadi ஆட்சியில் இருக்கும் போதே தனக்கு இப்படியான நெருக்கடி வந்தா யாரும் ஒன்று சேர்ந்துடாம தனக்கு எதிரான குரலை யாரும் ஒன்னா வலுப்படுத்திடக்கூடாதுன்னு அங்கனைக்கு அங்கனை பிரிச்சு எல்லாருக்கும் சேஃப்டி பண்ண வேண்டியதை பூரா கொஞ்சம் கொஞ்சமா சேஃப்டி பண்ணி வச்சிருக்கிறார். அவர் அவர் சம்பாதிச்சதோட அவருக்கு கீழே இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் ஒன்று சேருவோம் சேர்ந்தா பிரச்சனை ஆகுமோ அவங்க எல்லாருக்கும் தேவையான எல்லா புரோட்டீன்ஸையும் கொடுத்து வச்சுட்டார். இப்போ இவங்க எல்லாரும் ராஜ விசுவாசிகளா எடப்பாடியோடு இருக்கிறாங்க. அரசியலில் சரி தப்புன்னு பேசலாம் முடியாது. ஒரு கட்சி அந்த கட்சியை கைப்பற்றுவதற்கு ஒரு தலைவர் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா தனக்கு கீழே தன்னுடைய ஆட்களை எப்படியெல்லாம் வச்சுக்கணுங்கிறதுல ஜெயிக்கிறவருக்கு பேர் தான் அந்த கட்சியை வழிநடத்துறதுக்கு தகுதியான நபர். அந்த கட்சி எப்பவும் போல ஒரு ஒற்றை தலைமை, அந்த கீழே தான் எல்லாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த ஒற்றை தலைமையாக மாறுவதற்கு edappadi palanisamy எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது. அப்ப எதை வச்சு அவங்க பூரா பேத்தையும் நம்முடைய தலைமைக்கு கீழே மித்தி ஆட்களை பூரா கொண்டு வரலாம்?
புரோட்டீன் கொடுங்க, எல்லாரையும் கூட வச்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா பேரும் அந்த புரோட்டீன் குறைஞ்சிச்சுன்னா வெளியில வந்து கத்திடுவாங்க. இப்ப sengottaiyanுக்கு வந்து அதிகாரம்ங்கிற புரோட்டீன் இருக்குல்ல, அது வந்து தன்னுடைய கட்சி ஆட்களாலேயே தனக்கு வந்து இல்லாம போகுது. குறைஞ்ச உடனே அவருக்கு இப்பதான் ரிபல் மூடு வெளியில வருது. ஆ கோபிச்செட்டிப்பாளையத்தில் போஸ்டிங்கை மாத்தி போட்டாங்க, ஈரோட்டில் போஸ்டிங்கை மாத்தி போட்டாங்க, இதுல மாத்தி போட்டாங்க, அதுல மாத்தி போட்டாங்க. அப்ப உங்க பிரச்சனை அதோட நிப்பாட்டிக்கிருச்சு. பிரதான பிரச்சனையை குறித்து நீங்க பேசல. இப்படி எல்லாத்தையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு edappadi palanisamy, எஸ்பி வேலுமணி உட்பட தங்கமணி உட்பட எல்லாரும் bjpயோட நேரடி தொடர்பில் இருப்பவர்கள் தான். அவங்க எல்லாரையும் எப்படி தேஜா பண்ணணும்னு இவருக்கு தெரிஞ்சு வச்சிருக்கு. அப்படியே பிரிஞ்சு போனாலும் தனக்கு இதால எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஒன்று சேருங்க, எடப்பாடியை கேள்வி எழுப்புங்க, எடப்பாடியினுடைய அதிகாரத்தை குலைக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. அந்த சேர் பக்கமே நீங்க போக மாட்டேங்கிறீங்க. வேற ஏதோ பூட்டின வீட்டு பக்கத்துல இந்த சுப்பிரமணியபுரத்துல வாசல்ல நின்று கத்துற மாதிரி சம்பந்தமே இல்லாம கத்திக்கிட்டு இருக்கிறீங்க. எடப்பாடியை பிடிச்சி கேள்வி கேட்கறதுக்கு எவ்வளவோ பாயிண்ட் இருக்கு. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க ஒரு பக்கம் வேற ஒரு திசையில கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நத்திங் லாஸ். அது அதிமுகங்கிற கட்சியை எடப்பாடி மாவட்ட பொறுப்பாளர்கள் இருந்து கிளை பொறுப்பாளர்கள் இருந்து பல போஸ்டிங்களை போட்டு அவருக்கு தேவையான ஆட்களை வச்சுக்கிட்டாரு. அவருக்கு எதிராக நீங்க இப்போ ஒன்று ட்ரை பண்ணணும், ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரணும்னா ஸ்ட்ராங்காக ஹோல்டு எடுங்க. ஹோல்டு எடுத்து ஒரு விஷயத்தை பண்ணாம சும்மா வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்றேன்னு sengottaiyan press meet அட்டன் பண்றதுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு இப்ப தான் வந்து ரிபல் அப்படின்னு உணர்றாரு. அந்த உணர்வோடு பேசணும்ல. இன்னைக்கு வந்து பேசுன பத்திரிகையாளர் சந்திப்புல கூட அப்படி அவர்கிட்ட முகத்துல எதுவுமே கிடையாது. முந்தா நாள் நேத்து பேசினப்ப கூட, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி பேசினப்ப கூட edappadi palanisamy பெயரை தவிர்த்தார். ஓகே, அது வந்து அவருடைய ஸ்டேச்சரை காட்டுறதுக்காக அப்படி வச்சுக்கிட்டாரு. என்னைய விட ஜூனியரு, உன் பேரை நான் சொல்லணுமா அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்திருக்கிறாருன்னு வச்சுக்கிறலாம். அதை தாண்டி பொதுச் செயலாளர் அவர் edappadi palanisamy பொதுச் செயலாளர், அவர் பார்த்து எடுக்கிற முடிவு யார் யாரெல்லாம் சேர்க்கணுன்றது. இதுக்கு எதுக்கு சார் நீங்கள் வந்து பேர் என்ன டேபிளை உடைச்சு அவன் மூக்கை உடைச்சு அது யூட்டர்ன்லாம் போட்டு அது எதுக்கு சார் வந்தீங்க? கேட்போமா இல்லையா? இதை பொதுச் செயலாளர் தான் முடிவு எடுப்பார்னா அவர் தான் முடிவு எடுத்து கையெழுத்து போட்டாரு, அவங்க யாரையும் சேர்த்துக்க முடியாதுன்னு. அதுக்கு பிறகு என்ன பேசுறதுக்கு இருக்கு? அப்ப தான் என்ன பேசணும், தனக்கு என்ன ரிசல்ட் தேவைப்படுது அப்படின்னு எந்த கிளாரிட்டியுமே இங்க இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கிடையாது. அதிமுக வலுவா இருக்கணும். எடப்பாடி சொல்றாரு என் தலைமையில வலுவா தான் இருக்கும், வாங்க, நீங்க வாட்டுக்கு ஒதுங்கிக்கிங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் edappadi palanisamy ஏற்கனவே பிரஸ் மீட்டு sasikala உரித்தான கேள்விக்கு கொடுத்துட்டாரு. ஜானகி அம்மா எப்படி கட்சியை ஒப்படைச்சிட்டு அம்மையார் ஜெயலலிதாட்ட கொடுத்துட்டு கிளம்புனாங்களோ அதே மாதிரி இடத்த காலி பண்ணுங்கன்ட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாலாம் பேசல. எடப்பாடி பழனிசாமி அந்த ஸ்டேச்சர்ல அவர் அவர் சொல்றாருல்ல, அதை அசைக்கிறதுக்கு உங்களால் என்ன முடிஞ்சிச்சு? முடியல இல்லை. அப்ப பேசாம ஒதுங்கிக்கிங்க. ஸ்லீப்பர் செல் இருக்கு, ஸ்லீப்பர் செல் இருக்குன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ttv dhinakaran உருட்டிக்கிட்டே இருந்தாரு. இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாருங்க. இவ்வளவு நாளா இருக்கிறதுக்கு பேரு ஸ்லீப்பர் செல் கிடையாதுங்க, கோமா.
பூரா பேரும் இல்லை, யாருமே இல்லை. கோவால இருக்கிறவனை பூரா வச்சுக்கிட்டு நான் ஸ்லீப்பர் செல் வச்சிருக்கேன், ஸ்லீப் ஒன்றும் பண்ண முடியாது.
ரைட். நீங்கள் சொல்கிறபடி இப்போ கட்சி வந்துட்டு ஸ்ட்ராங், Edappadi தலைமையின் கீழே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு பண்ணி வச்சிருக்காருன்ற விஷயம் தேர்தலில் ஜெயிச்சா தானே அது வந்து நிரூபணமாகும். வெறும் கட்சியை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
ஆ அது போதும்னு நம்புறாரு. Edappadi யுடைய மிகப்பெரிய மோசமான முடிவுங்கிறது அதுதான். எனக்கு வந்து அதிமுக ஜெயிக்கணும், அதிகாரத்துக்கு வரணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. அதனால எனக்கு இதில் சந்தோஷம்தான். அந்த கட்சி வீக் ஆகிறது, அந்த கட்சி இப்படி பத்தா பதினஞ்சா பிரிஞ்சு இருக்கிறது, அதன் உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, Edappadi இவங்க யாரையும் சேர்த்துக்காம இருக்கிறதுங்கிறது வந்து எனக்கு மகிழ்ச்சியான செய்தி தான். பர்சனலாக சொல்லும்போது, அரசியலாக நம்ம பார்க்கும்போது பாஜகவோட கூட்டணியில் வச்சுக்கிட்டு அந்த கட்சி இவ்வளோ பேரும் ஒன்று சேர்ந்து அது அதிகாரத்துக்கு வர்றதுங்கிறது வந்து தமிழ்நாட்டின் பேர் ஆபத்தா இல்லையா? மானமுள்ள தமிழன் எவனா இருந்தாலும் இதை ஏற்றுக்க மாட்டான்ப்பா. உணர்ச்சி மிக்க திராவிட இயக்க சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாருமே, பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, மார்க்சியத்தை பின்பற்றணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாருமே அப்படி ஒரு விஷயத்தை ஏற்றுக்கவே மாட்டோம்ல. அப்படி இருக்கும்போது Edappadi பழனிசாமியை வெளியில இருந்து பார்த்தா நல்ல முடிவு, அவங்க பிரிஞ்சு கிடக்கட்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா Edappadi பழனிசாமி ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணாருன்னா இவங்க எல்லாரையும் சேர்க்கலாம். Edappadi யினுடைய நோக்கம் அது அல்ல. அந்த கட்சி கைப்பற்றப்படணும். அந்த கட்சிக்கென்று பல ஆயிரம் கோடிகள் சொத்து இருக்கு. அந்த சொத்துக்கள் தனக்கு கைப்பற்றப்படணும், தன்னுடைய குடும்பத்துக்கு கைப்பற்றப்படணும். அதற்கான அதிகாரத்தை நோக்கிய நகர்த்தல் மட்டும்தான் இருக்கு. அதை காப்பாத்திக்கிறது மட்டும்தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அஜெண்டா. அந்த பணத்தையும் அந்த அதிகாரத்தையும் வச்சுக்கிட்டு தனக்கு ஃபேவரட்டா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெட்டலைக்கு இருக்கக்கூடிய மவுஸை வச்சு வாக்குகளாகவும் விட்டமின்களாகவும் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அதை மட்டும் கொடுத்துக்கிட்டு ஒரு பார்ட்டியை ரன் பண்ணா போதும்னு நினைக்கிறாரு. இது bjp கண்ட்ரோலுக்கு கீழே சின்ன கட்சியா இது மாறி வந்துருமான்னு கேட்டா வரலாம். அதை நோக்கித்தான் நகழுது. Edappadi பழனிசாமி வீக்கான பொலிட்டீஷியன். ஆமா, எதுல மக்களிடம் சென்று மக்களை கவர்ந்து மக்களிடம் தேர்தல் நின்று வெற்றி பெறுவதற்கான அரசியல் தலைவர் அவர் அல்ல. ஆனா மிக குரூரமான மனநிலை கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதி அவர். அதை நீங்க குறைச்சு மதிப்பிட முடியாது. அந்த அது வந்து மதிப்பீடுன்றது பாசிட்டிவ் வேலை சொல்லலை. நீங்க சிலுவம்பாளையம் கதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அரசியல்வாதி வளரணும்னா என்னென்ன அயோக்கியத்தனங்கள் எல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவையும் பண்ணியிருக்கிறாருங்கிறது அவருடைய ட்ராக் ரெக்கார்டு. அப்படிப்பட்ட நபர் தன்னுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடிய தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் காலி பண்றதுல ரொம்ப நேர்த்தியாக தான் வேலை பார்ப்பார். அப்படி மிக பஞ்சமா பாதகங்களை செய்து Edappadi பழனிசாமி தன்னை ஒரு இடத்துல ப்ரூவ் பண்ணி நிப்பாட்டிட்டார். இந்த இடத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுல பார்த்து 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 காய் நகர்த்தத்தான் செய்கிறார். அந்த நகர்த்தலில் இவர்கள் எல்லோரும் பலியாகி கொண்டே இருக்கிறார்கள். இவர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஜெயிக்கிறதுங்கிறது அதிகாரம் அல்ல, அந்த கட்சியில தனக்கு இருக்கக்கூடிய பவர் சென்டரை விட்டு கொடுக்காம இருக்கிறது, அதுக்கு எதிராக எந்த ஒரு கிளர்ச்சியும் ஏற்படாமல் தடுப்பது, அந்த வேலையை Edappadi சார்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கூட Edappadi யை இன்னமும் காலி பண்ண முடியல. ஃபேக்ட்.
முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனையே இல்லை, ஓகே சூப்பருங்க, எல்லாருமே சேர்ந்து காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். காலி பண்ணவே முடியாது. ஏன்னா அவர் வேற ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு கட்சியில, நீங்க அதை இன்னும் பார்க்கவே ஆரம்பிக்கலன்னு அர்த்தம். அதுக்கு தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் தனக்கு ஃபேவரட்டா இருக்கணுங்கிறதுக்காக ஷார்ப்பா வேற ஏதோ ஒரு வேலையை, நீங்க இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா பார்த்த வேலையை, எம்ஜிஆர் பார்த்த வேலையை ஏதோ ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அந்த ஹோல்டு அவர்கிட்ட இருக்கு. அந்த அந்த ஹோல்டு என்னன்றது உங்களுக்கு தெரியும். அரசியலை கூர்ந்து பார்க்கக்கூடிய அவரோடு பழகிய உங்க எல்லாருக்கும் தெரியும். அதை நீங்க யாரும் செய்ய முடியாத நிலைமைக்கு உங்களை தள்ளினது யாரு? பாஜக தானே. பேசணும்ல. இன்னைக்கு வந்து சிபிஐ ரெய்டு வர்றது, இடி ரெய்டு வர்றது, உங்களுடைய சுகர் ஃபேக்டரியை கண்டுபிடிக்கிறது, சாராய ஃபேக்டரியை கண்டுபிடிக்கிறது, உங்களுடைய ஃபண்டு ஃப்ளோவை பூரா நிறுத்துறதுக்குன்னு bjp பல வேலைகள் செஞ்சுக்கிட்டே தானே இருக்கு. உங்களால் அதால தானே எதுவுமே பண்ண முடியலைங்கிறது தானே விமர்சனம். அது எல்லாத்தையும் ரூட் பண்ணி அவருக்காக செய்யறதுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னு ஏழு எட்டு கரங்கள் மூலமா எல்லாத்தையும் பைசல் பண்ணி வைக்கிறார்ல Edappadi. அதானே அவங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்றது.
ரைட்.
அப்ப வீக்னஸ் நம்மகிட்ட இருக்கு, ஒத்துக்குங்க. அந்த வீக்னஸை களையிறதுக்கு ஸ்ட்ராங்கான ஹோல்டை பிஜேபிட்டியாவது கேளுங்க. இல்லைங்க எங்களுக்கு இது ரொம்ப வீக்னஸாக இருக்குங்க, இந்த ஃப்ளோ கொஞ்சம் பண்ணி கொடுங்க, அவரை வீழ்த்தி காட்டிடுவோம் அப்படின்னாவது சொல்லுங்க. nainar nagendran ஆதரவு தெரிவிக்கிறார், எச் ராஜா ஆதரவு தெரிவிக்கிறார், அந்த குரலை எல்லாம் மதிக்கணும். அப்படியெல்லாம் என்ன தேவை இருக்கு? நயினார் நாகேந்திரனுக்கு சேர்ந்து நின்னா ஜெயிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கணும்னு தேவை இருக்கா? வெளியில அப்படித்தான் சொல்லுவாங்க. அவரே வெளிப்படையாக சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்க போறதில்ல, முப்பத்தி ஒண்ணுல தான் ஜெயிக்க போறோம். வெளிப்படையாக சொன்னதுதான் இருக்குல்ல ரெக்கார்டே. அப்புறம் எதுக்கு அவர் உங்களெல்லாம் சேர்ந்து வலுப்படுத்தி உங்க கட்சியை உயர்த்தணுங்கிறத நோக்கத்தில் இருக்கிறதுக்கு பாஜக என்ன முட்டாளா? அப்ப அதுவும் மெசேஜ் கிடையாது. வேறு ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டே இருக்கிறார்கள். Edappadi தனக்கு போதுமான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அதை காலி பண்ணுவதற்கு இவர்கள் யாரிடமும் செயல் திட்டம் கிடையாது. இவர்கள் எல்லோரையும் வைத்து செயல் திட்டமாக என்ன திட்டமிடுவது என்பது பாஜகவுக்கு தெரியும். தெரிஞ்சும் செய்ய விடாது. ஏன்னா அதிமுக சீரழிஞ்சு அது இல்லாம போய் வீக்கா இருந்தா தான் அந்த இடத்தை பாஜக கைப்பற்ற முடியும். அந்த இடத்திற்கான வேலைகளை சைலண்டா bjp செஞ்சுக்கிட்டே இருக்கும். Edappadi அதற்கு உண்டான சேவக வேலையை செய்து கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய கட்சி ஹோல்டை அவர் வச்சுக்கிட்டே இருப்பார். உங்களை கட்சியை வந்து கைப்பற்றுவதற்கு அவர்களையும் அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களும் இந்த கட்சியை வந்து கைப்பற்றி ஒன்னா இருந்து இது தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற இடத்துக்கும் வரமாட்டாங்க. இது சாபம் தான்.
இப்போ கட்சி வந்து பாஜக கிட்ட போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நிர்வாகிகள் தலைமையெல்லாம் அவங்க கையில் இருக்கிறது ஓகே, கட்சி தொண்டர்கள் அடிமட்டத்தில் இருக்கிற தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆகட்டும், அது அதிமுக போட்டி போ போடாத இடத்துலலாம் அதிமுகவுடைய ஓட்டுகள் திமுக சிட் ஆகுன்றதை பார்க்குறோம். அப்போ அடிமட்ட தொண்டர்கள் என்ன?
அடிமட்ட தொண்டர்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ரெட்டலை இல்லைன்னா திமுக, இந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்துடுவாங்க. They are very clear. தன்னுடைய கட்சி என்ன நிலைமையில போய்கிட்டு இருக்கு, அதுக்கு காரணம் யார்?
இல்லை, கிரவுண்ட் லெவலில் அதிமுக திமுக இவ்வளோ வருஷம் சண்டை போட்டவங்க எப்படி போய் திமுக திருப்பி சொன்னாங்க?
அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். பரம்பரை அதிமுக காரன் ஒரு காலமும் திமுகவுக்கு போட மாட்டான், அவன் கையை போகிறதுக்கே கூசும், அப்படியெல்லாம் நானும் யோசிச்சிருக்கிறேன். அவன் பூரா வந்து பாஜகவுக்கு போடுவான், அவன் பூரா வந்து தாவேக்காவுக்கு போடுவான், நாம் தமிழருக்கு போடுவான், இப்படியெல்லாம் எனக்கும் அந்த கோபங்கள், எனக்கும் அந்த சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் கேஷுவலாக நாலஞ்சு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவங்களுடைய அதிமுக அனுதாபிகள், அதிமுக வாக்காளர்கள் மத்தியில் பேசும்போது வெரி ஜென்யூன். அவங்க ரெட்டலை கடைசி நேரத்தில் மனசு கேட்காம ரெட்டலையிலே போட்டாலும் போடுவேனே தவிர பாஜகவுக்கோ வேறு யாருக்கோ மாற்றி போட மாட்டேன். அதுலேயும் எங்களுக்கு ரொம்ப சிக்கல் இருக்குன்னா திமுக ஓகே தான், இந்த மனநிலையில் அவங்களே இருக்கிறாங்க. ஏன்னா பர்சனல் ஸ்கீம்ஸ் அவங்களுக்கு வந்து எண்ணத்தை கொடுத்துருக்கு. அதுவும் குறிப்பாக பெண்கள், அவங்க மத்தியில் இந்த மகளிர் விடியல் பயணம், மாத உதவித்தொகை, இந்த ரெண்டு மேட்ரும் வந்து அவங்களுக்கு கரிஸ்மேட்டிக்காக dmk பக்கம் அவங்கள டிரைவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கு. அதனால் இவங்க இவ்வளவு நாட்களாக வைத்திருந்த அந்த ரெட்டலை அப்படிங்கிற மோகத்தின் அடிப்படையில் ரெட்டலைக்கு ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டா அவங்க வந்து திமுகவுக்கு போகலாம். அதில் ஒரு மாவட்ட நிர்வாகி என்கிட்ட பேசும்போது சொன்னார், நம்ம இங்கே அலுவலகத்துக்கு பக்கத்தில் வந்திருந்தப்ப சந்திச்சப்ப, தம்பி சொன்னால் இதாக வருத்தமாக தான் இருக்கும், நான் வந்து அதிமுகவில் பொறுப்பில் இருந்தேன், இப்போ இடையில அமமுகவில் பொறுப்பில் இருந்தேன், அப்புறம் சரி ரைட்டு நம்ம இது செட் ஆகாதுன்னு சைலண்ட்டாக இருக்கேன். போன எலெக்ஷனில் நான் வந்து உதயசூரியனுக்கு தான் போட்டேன், ஏன்னா படாத பாடு ஆகிப்போச்சு, அதனால் எனக்கு மனசு கேட்கல. வாடா என்னென்னமோ வந்து பாஜகக்காரன் வந்து நம்மளை போட்டு ஆட்டு வைக்கிறான், நம்ம ஆளுகளை பூரா ஜெயிலில் போடுறான், தாய் கழகத்துக்கு தானடா போட்டோம், போடுறா, அவன் தானே ஜெயிக்கிற மாதிரி இருக்கான், போடுறான் அப்படின்னு என் மனசே சொல்லிச்சு தம்பி. கடைசி நேரத்தில் நான் உதயசூரியனுக்கு தான் தம்பி போட்டேன். இப்படி மனநிலைக்கு தான் வந்திருக்கிறாங்க. கணிசமான ஒரு பகுதி வந்து பாஜகவுக்கு போகுமா இந்துத்துவா ஃபோர்ஸு அப்படின்னா, அது பேசிக்கான அதிமுக ஓட்டா எதனால இருந்துச்சுன்னா ஒரு சாஃப்ட் இந்துத்துவா அப்படிங்கிற அடிப்படையில் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கிடச்சிக்கிட்டு இருந்த அந்த ஓட்டுக்கள் மொத்தமாக பாஜகவுக்கு போகும். இந்த பக்கம் வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ரெட்டலைக்குன்னு கணிசமாக விழுந்துக்கிட்டு இருந்த வாக்குகள் ஆப்வியஸாக அது கடைசி நேரத்தில் ரெட்டலைக்கு போகும். அப்படி இல்லைன்னா அது இந்த பக்கம் திமுகவுக்கு வரும். ஏன் அதையும் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தோம், edappadi palanisamy மாதிரியான ரொம்ப வீக்கான ஒரு லீடர் இருந்தோம், அந்த தேர்தலில் எதிர்கட்சி தலைவராக வர்ற அளவுக்கான வெற்றி வாய்ப்பை ரெட்டலைங்கிற சின்னம் மட்டுமே அவருக்கு வாங்கி கொடுத்துச்சு. பாஜக அந்த ரெட்டலை சின்னம் எடப்பாடிக்கு இருப்பதற்கு உதவி பண்ணுதான்னு கேட்டால் இருக்குது, அதெல்லாம் மறுக்கலை. ஆனால் அந்த தேர்தலில் அந்த ரெட்டலைக்குன்னு கிடைச்சிருந்த வாக்கு சதவீதம்ங்கிறது தமிழ்நாட்டில் மிக மோசமான தோல்வியை அதிமுகவுக்கு தள்ளலை. இல்லை, திமுக கடந்த காலங்களில் மிக மோசமான தோல்வின்னு எதிர்கட்சியாகவே இல்லாமல் போயிருந்துச்சுல. ஜெயலலிதா தோல்வி அடைந்த போது இதை விட அறுபது சீட் அறுபத்தஞ்சு சீட்டில் மொத்த கூட்டணியே நின்ன வரலாறு இருக்குல்ல. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த தேர்தலில் நின்றுச்சுன்னா எடப்பாடிக்குன்ற மவுசெல்லாம் இல்லை, ரெட்டலைக்குன்னு ஒரு வேல்யூ இருந்தது, அந்த ஓட்டு அப்படியே இருந்தது, அது பாஜக கூட்டணியில் இருந்தாலும். இப்போ அது தொடருமான்னு கேட்டால் அதில் சின்ன ஃபிளாக் முரண்பாடு இருக்கும். எதனால இருக்கும்னா, பாஜக ஒரு உயரிய கட்சி, அதனால அதுக்கு போய் போடுவோன்னு இல்லை. தமிழ்நாட்டில் திமுக ஆயிரம் ரூபா கொடுத்துருச்சு, விடியல் பயணம் கொடுத்துருக்கு, உங்களுடன் ஸ்டாலின் ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே முகாமை போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை பூரா பாம்பு பதிகிறதுலேருந்து சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறது வரைக்கும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்குது அப்படின்னு ஒரு ஒரு ஸ்கீமை அவங்கள டச் பண்ணும்போது ஆப்வியஸாக இந்த பக்கம் வரலாம், அந்த பக்கம் வரலாம். இந்த ரெண்டை தவிர்த்துட்டு அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இருக்கிறதா பெரும்பான்மையாக சொல்கிறேன். அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதா தெரியல. விஜய் எல்லாரும் சொல்கிறாங்க, ஆப்வியஸாக அது இருக்க தான் செய்யும். அது அங்கன்னு மட்டும் இல்லை, திமுகவில் இருக்கும், அதிமுகவில் இருக்கும், பெருசு பெரிய அளவில் நாம் தமிழர்ல இருந்து வரும். புது ஓட்டுகள் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து விஜய்க்கு வரலாம். கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய அதிமுகவின் ரத்தம் அது ஏடிஎம்கே ரெட்டலைக்கு போகும். அது வந்து நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை வச்சுருங்க, நாளைக்கு சந்தோஷே இங்கே வந்து பொதுச் செயலாளராக மாறினார்னா சந்தோஷுக்கு ஓட்டு போடுறதுக்கு இங்கே தயாராக இருப்பாங்க. ரெட்டலை சந்தோஷ்டம் இருக்குது, சந்தோஷ் யாராக வேணாலும் இரு, எவராக வேணாலும் இரு, ரெட்டலை அங்கே இருக்குது, நான் போடுறேன் ஓட்டு அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி. பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் எட்டு காலை ஒன்பது மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மூத்த ஊடகவியலாளர்கள் இந்து என்றாம், நக்கீரன் கோபால், சுரேஷ் வேதநாயகம் ஆகியோருடன் இணைந்து அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.